Hello everyone, welcome to Nila Kutty channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஜாலியான vlog தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா திருவிழா. அதுக்காக பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் ஸ்கூலில் வந்து லீவ் விட்டுட்டாங்க. லோக்கல் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறதுனால வருஷம் ஒருக்கா கண்டிப்பாக லீவ் விடுவாங்க. என்ன திருவிழான்னு பார்த்தீங்கன்னா மொடக்குறிச்சி மாரியம்மன் கோயில் பொங்கலுங்க. எப்போவுமே பொங்கலுக்கு வியாழக்கிழமை ஸ்கூல் வந்து லீவ் விட்டுருவாங்க. ஒரு 4-5 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, 4-5 நாளெல்லாம் இல்லைங்க, ஒரு வாரத்துக்கே நல்ல திருவிழா தேர் கூட்டமாக இருக்கும். ஒரு 100 கடைக்கு மேலே கடைகள் வந்து இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு வாரம் வரைக்குமே திருவிழா தான், நம்ம எப்போ வேணாலும் போய்க்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் ஸ்கூல் லீவ் விட்டாங்க. அதனால் புதன்கிழமை நைட்டே தேருக்கு வந்து போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். புதன்கிழமை நைட்டே போயிட்டு ஒரு 11 மணி தினியும் கண்டிப்பாக தேர்க்கடையெல்லாம் சுற்றுவோம். சுற்றிட்டு வந்து தூங்குனா வியாழக்கிழமை லீவு தான், நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு வெள்ளிக்கிழமை ஸ்கூல் போகிறதுக்கு சரியாக இருக்கும். இதே வெள்ளிக்கிழமை நைட்டு சுற்றினோம்னு வச்சுக்கோங்க, தேர்க்கடைக்கு போய் 11 மணி தினியமெல்லாம் சுற்றிட்டு வந்துட்டோம்னா அடுத்த நாள் ஸ்கூலுக்கு எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப டிலே ஆகும். அதனால் இப்படி பிளான் பண்ணி புதன்கிழமையே போயிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புயல் அப்படிங்கிறதால மழை வந்து பேஞ்சிட்டே இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறையா தேர்க்கடைகள் வந்து எடுத்து வைக்கலை. சன்சிக்கு அங்கே போனதையும் சரியான கடுப்பாயிடுச்சு. என்னங்கம்மா அத்தனை தேர்க்கடை இருக்கும், தேர்க்கடையெல்லாம் கம்மியாக தான் இருக்குது, இப்போ தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க, இன்றைக்கே நீங்கள் எங்களை கூட்டிகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கடுப்பாயிடுச்சு. அப்புறம் இருந்த தேர்க்கடையிலையும் பாதி வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க மழை வருது அப்படிங்கிறதுனால. சரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேர்க்கடை சுற்றிட்டு நாளைக்கு வந்து லீவுங்கிறதுனால நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் பிளான் பண்ணி வந்தோம். அதனால் எந்த சேஞ்சஸும் கிடையாது. வாங்க போய் சாமியை கும்பிட்டு தேர்க்கடை சுற்றிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு சாமி கும்பிட வந்துட்டோம். இனி இந்த மொடக்குறிச்சி மாரியம்மன் பொங்கல் வந்து ஆரம்பிச்சதுன்னா ஈரோட்டு மாரியம்மன் பொங்கல் அதுதான் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு பொங்கலாக இருக்கும் ஈரோட்டில். அதுவும் தின்னையும் சுற்றி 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 எல்லா ஊர்லேயும் பொங்கல் வச்சுட்டே தான் இருப்பாங்க. மொடக்குறிச்சி பொங்கல் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக ஈரோடு மாரியம்மன் தேரில் முடியும். ஒரு 4 மாதத்துக்கு ஈரோடு ஃபுல்லாக பொங்கல் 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 அப்படி தான் இருக்கும். ஒரே திருவிழா கோலமாக தான் இருக்கும்.
புதன்கிழமை நாங்கள் கோயிலுக்கு போன அன்னைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அக்னி சட்டி, தீர்த்தம் அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து இருந்தது. இன்னும் அடுத்த நாள் வந்து பொங்கல் வைக்கிறது, அதுக்கடுத்த நாள் வந்து கெடா வெட்டுறது அந்த மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து ஜஸ்ட்டு போயிட்டு சாமி கும்பிட்டு தேர்க்கடை சுற்றிட்டு வந்துடுவோம். சாமியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. மொடக்குறிச்சி மாரியம்மன் கோயிலுங்க. அப்படியே நீங்களும் சாமி தரிசனம் வந்து பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு அப்படியே நாமளும் ஜாலியாக தேர்க்கடை சுற்ற போகலாம். சுகஸ்திக்கு நில கொள்ளலை, எப்படா தேர்க்கடைக்கு போவோம், எப்படா போய் சுற்றுவோம் அப்படிங்கிற மாதிரியே இருந்துகிட்டே இருந்தா. அவளுக்கு வந்து இந்த ராட்டன் தூரி ஆடுறது தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த அன்னைக்கு மழை வந்து கொசு கொசுன்னு பேஞ்சிக்கிட்டு இருந்தாங்காட்டி ராட்டன் தூரி வந்து அவங்க எடுத்தே வைக்கலை. எடுத்து வச்சுருந்தாங்க, பட் வந்து சுற்றலை, மழை பெய்யுது அப்படிங்கிறதுனால. சரி ஷாக் ஏது வருமோ என்னமோ அப்படின்ட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா ராட்டன் தூரியை வந்து ஸ்கிப் பண்ணிட்டோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வெளியில் அந்த கம்பம் போடுவாங்க. கம்பம் போட்டால் தான் கோயில் வந்து ஸ்டார்ட் ஆகிடு, கோயில் பொங்கல் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஒரு பெரிய வேப்ப மரத்தில் 3 கணுவாக போகணும். அந்த வேப்ப மரத்தோட அந்த கிளை வந்து பார்த்திங்கன்னா 3 கணுவாக போடுற மாதிரி ஒரு வேப்ப மரத்தை வந்து அப்படியே விட்டு வச்சுருந்து அதை தான் எடுத்தாந்து கம்பம் போடுவாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தேர். இந்த தேர் இழுக்கிறதெல்லாம் வந்து வியாழன் வெள்ளி அந்த மாதிரி இழுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு வருஷம் நாங்களுமே இழுத்துருக்கோம். ஆனால் இப்போ வந்து எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. சாமியெல்லாம் கும்பிட்டு அப்படியே தேர்க்கடை சுற்றுறதுக்கு வந்தாச்சு. நூற்றுக்கணக்கான கடைகள் இருக்கும். ஆனால் நாங்கள் போனப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20-30 கடை தான் இருந்தது. சரி, இருந்த கடைகள்லேயும் உங்களுக்கு என்னென்ன திங்ஸ் வேணுமோ வாங்கிக்கிங்க அப்படின்னு விட்டாச்சு. அக்காவும் தங்கச்சியும் போய் திங்ஸ் பூரா வாங்கிட்டு இருக்காங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுதும் மொடக்குறிச்சி மாரியம்மன் தேர் வரும், அதுக்கப்புறம் அதுக்கும் பக்கத்துலேயே ஊத்துக்குளி மாரியம்மன் தேர் வரும். இந்த 2 தேருக்குமே போய் தேர்க்கடையில் போய் வேணுங்கிற திங்ஸ் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேர்க்கடை தான் பெரிய விஷயமா இருக்கும். இப்போ மாதிரி ஆன்லைனில் ஆர்டர் போடுறது, ஈரோடு டக்குன்னு போய் பொருள் வாங்குறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. தேர்க்கடையில் மட்டும்தான் போய் பொருளெல்லாம் வாங்க முடியும். அந்த ஒரு வருஷத்துக்கு அந்த பொருட்களை வச்சு தான் யூஸ் பண்ணணும். ட்ரெஸ்க்கு மேட்ச் மேட்சாக வளையல்லாம் கூட அப்போல்லாம் கிடையாது. அப்போல்லாம் அப்படியெல்லாம் போட்டதும் கிடையாது. வளையல் பாசி ஒரு செட் ஆஃப் இருக்கும், அதையே தான் வச்சு வச்சு மேனேஜ் பண்ணணும். வருஷம் ஃபுல்லாக அதையே தான் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கணும். அந்த மாதிரி போய் தேர்க்கடையில் வருஷத்தில் ஒரு தடவை தேர்க்கடைக்கு போய் நான்லாம் பொம்மை வாங்கியிருக்கேன். இப்போ இவங்களுக்கெல்லாம் என்னங்க, நினச்சா தேர்க்கடை தான், நினச்சா போய் வாங்க வேண்டியது தான். நம்மெல்லாம் 90s kids. 90s கிட்ஸோட வாழ்க்கை முறைகளே வந்து வேறு தான். ஒன்றே ஒன்று தான் கிடைக்கும், அதுவும் அதிசயமாக அப்படியே வச்சு பவ்யமாக பார்த்துப்போம். எனக்கு தேர்க்கடைக்கு போகிறது திங்ஸை வாங்குறத விட இந்த அப்பளம் சாப்பிட்றது எனக்கு பிடிக்கும். லைட்டாக உப்போட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அப்பளம் தான் பிடிக்கும். இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு அப்பளம் வேண்டாம் அப்படின்ட்டு பானிபூரி வாங்கிட்டாங்க. எனக்கு அப்பளம்னா நல்லா பிடிக்கும். 2 அப்பளம் வாங்கி ஒரு அப்பளம் ஃபுல்லாக நானே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அப்பளமெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது தான் அங்கே ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருந்தது. என்னடா சத்தம், போய் பார்க்கலான்ட்டு பார்த்தா ஆர்கெஸ்ட்ரா போட்டிருந்தாங்க. ஆஹா ஜாலிடா, ஆர்கெஸ்ட்ரா பார்க்கலாம் அப்படின்ட்டு நானும் உக்காந்துட்டேன். சன்சிக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இதெல்லாம் என்ன இது, இதெல்லாம் என்ன டான்ஸு, இதை போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, வாங்க போகலாம் வாங்க போகலான்னு சொல்லிகிட்டே இருந்தா. ஏய் எங்கள் காலத்துலலாம் இது தாண்டி டான்ஸு, வருஷத்துக்கு ஒருக்கா தான் இந்த ஆர்கெஸ்ட்ரா போடுவாங்க, இதை பார்க்குறதுக்கு தான் வந்து பேனு உட்காந்து முன்னாடியே உட்காந்து பார்ப்போம் அப்படின்னு சொன்னேன். என்னங்கம்மா யூடியூப்பை திறந்தா அத்தனை வீடியோஸ் வருது, அத்தனை டான்ஸ் வருது, இதை போய் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, அது நீங்கள் பார்க்குறது இல்லாமல் என்ன இத்தனை பேர் உட்காந்து பார்க்குறாங்க அப்படின்னு அவள் அதிசயமாக கேட்குறா. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவளை ஆர்கெஸ்ட்ராக்கெல்லாம் நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போனது கிடையாது. அவளுக்குமே ஷாக்கிங். குட்டி பாப்பாவுக்கு எதுவுமே புரியல. ஓகே கூட்டி போனாங்க, தேர்க்கடை கூட்டி போனாங்க, உட்கார வச்சாங்க, பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவள் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தா. அவளுக்கு தெரியல. சன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன இதையெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டா. ஆனால் நமக்கு தானுங்க தெரியும் இதோட இதெல்லாம். ஆர்கெஸ்ட்ரா அந்த பொங்கல் அப்போ தான் போடுவாங்க, அப்போ போய் உட்காந்து பேன்னு பார்த்துக்கிட்டு இருப்போம். அந்த டான்ஸ் ஆடுறது, அப்புறம் வரிசைக்கு ஒருக்கா எந்தெந்த பாட்டெல்லாம் புது பாட்டாக வருதோ அவங்களோட ஹீரோவோட பாட்டெல்லாம் வந்துச்சுன்னா கை தட்டுறது அப்படிங்கிற மாதிரி அப்படி பார்ப்போம். இந்த அருமையெல்லாம் இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு சத்தியமாக அந்த தேர்க்கடையோட அருமை, ஆர்கெஸ்ட்ராவோட அருமை, அந்த டெல்லி அப்பளத்தோட அருமை, அதெல்லாம் எதுவுமே தெரியலை. சரி ஓகே, நான் ஒரு 10 பாட்டாவது பார்க்காம எந்திரிச்சு வரமாட்டேன்னு சொல்லிட்டு நான் உக்காந்துக்கிட்டேன். ஹஸ்பண்டுமே சரி ஓகே உட்காந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு அவருக்குமே பிடிக்கும், அவருமே உட்காந்துக்கிட்டாரு. ஒரு 10 பாட்டு பார்த்துட்டு தான் எழுந்தே வந்தோம். எங்கள் வீட்டு சுட்டி குட்டீஸ் மட்டும்தான் இப்படி இருக்காங்களா, இல்லை உங்கள் வீட்டு குட்டீஸும் இப்படி தான் இருக்காங்களான்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை பர்சனலாக. போகலாம் போகலான்னு பறந்து வந்தாளுகுங்க. இங்கே வந்து பார்த்தா என்னென்ன திங்ஸ் வாங்கணும் அதையெல்லாம் எடுத்து போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து போட்டு வைக்கிறாங்க. இந்த வேலை நாமளுமே செய்வோம். என்னென்ன வாங்கணும்னு ஒரு முறை எடுத்து பார்த்துட்டு அதையெல்லாம் எடுத்து பத்திரமா போட்டு வைப்போம். அந்த வேலை நாமளுமே செய்வோம். பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆர்கெஸ்ட்ரா பார்க்க விடலையே அப்படிங்கிறது எனக்கு ஒரு சின்ன மன வருத்தம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவு தான். பட் இருந்தாலும் கொஞ்சம் நேரம் உட்காந்து ஹோம்ஒர்க்கை எழுதிடுறங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க 2 பேரும். சரி நீ எழுதுறவங்க நீங்களே எழுதுறேன்னு சொல்லும் பொழுது நம்ம ஏன் வேண்டாம்னு சொல்லாட்டி எழுதுங்க அப்படின்ட்டு நான் செத்த நேரம் அப்படியே ரிலாக்ஸ்டாக படுத்துக்கிட்டேன். நேரமாகவே தேர்க்கடைக்கு வந்து போயிட்டோம். இப்போல்லாம் ஒரு 5:30 மணி 5:45 அப்படிங்கும் பொழுதே ஒரு 8 மணிக்கு ஆன மாதிரி நல்லா கருகும்னு இருட்டி போயிடுது. அதனால் நேரமாக தேர்க்கடைக்கு போயிட்டு ஒரு 9:30 அப்படிங்கும் பொழுது, ஒரு 9 மணி அப்படிங்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். டைம் வந்து இப்போ ஒரு 9:30 ஆகிட்டு இருக்குது. சரி 10 மணி தின்னி ஹோம்ஒர்க் எழுதுங்கடா, அதுக்கப்புறம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்காங்க. தேருக்கு போகிறங்கிறது முன்னையே பிளான் பண்ணி வச்சது தான். அதனால் காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா சோள தோசைக்கு மாவு வந்து ஆட்டி வச்சுட்டேன். தேர்க்கடையெல்லாம் சுற்றிட்டு வந்துட்டு நம்ம வந்து தோசை வந்து சுட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டி வச்சுட்டேன்.
தேர்க்கடை சுற்றிட்டு வந்துட்டு லைட்டாக எனக்கு வந்து டயர்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சன்சி தோசை சுடுறியா அப்படின்னு ஒரு சின்ன பிட்டு போட்டேன். ஓகேங்கம்மா சுடுறேன் அப்படின்ட்டா. சன்சி வந்து பார்த்திங்கன்னா தோசை எத்தனை நாளும் நின்றுட்டு சுட்டுருவா. எனக்கு கொஞ்சம் லைட்டாக கடுப்பாகும். ஒரு 10 தோசைகளை சுடுவேன், அதுக்கு மேலே சுட்டோம்னா கடுப்பாயிடும். சன்சி வந்து பார்த்திங்கன்னா ஸோ நான் சுடுறேன்னு சொல்லிட்டு சுட்டுறா. சோள தோசை தான், சிகப்பு சோளம் வெள்ளை சோளம் ரெண்டும் போட்ட சோள தோசை தான் வந்து ஆட்டி வச்சுருந்தேன். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹெல்த்துக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது சோள தோசை. சோள தோசைக்கு சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி சாயந்தரமே அரைச்சி எடுத்து வச்சுட்டு போயிட்டேன். வந்ததையும் தோசையை மட்டும் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சோள தோசைக்கு தக்காளி சட்னியும் நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சோள தோசை மெஷர்மெண்ட் நிறையா முறை சொல்லியிருக்கேன், பட் இருந்தாலும் ஒரு முறை சொல்கிறேன். சிகப்பு சோளம் 2 டம்ளர், வெள்ளைச்சோளம் 2 டம்ளர், அரிசி 2 டம்ளர், மொத்தம் 6 டம்ளர். 6 டம்ளருக்கு ஒரு டம்ளர் 1.25 டம்ளர் உளுந்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெந்தயம் போட்டு நல்லா ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து ஆட்டி வச்சுட்டிங்கன்னா பொது பொதுன்னு மாவு பொங்கி வந்துருச்சுன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தோசை நல்லாயிருக்கும், பணியாரம் அதை விட அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஹஸ்பண்ட் ஒரு 2 தோசை சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. அவங்க நாளைக்கு ஆஃபீஸ் போகணும். எங்களுக்கெல்லாம் தான் பார்த்திங்கன்னா லீவு. அதனால் வந்து அவங்க சாப்பிட்டு நேரமாகவே தூங்கிடுவாங்க. எங்களுக்கெல்லாம் லீவுன்னா நாங்கள் 3 பேரும் சேர்ந்துட்டு என்ன பண்ணுவோன்னா, சித்த நேரம் டிவி பார்ப்போம். இல்லைன்னா வந்து ஏதாவது படம் டவுன்லோட் பண்ணி அந்த படத்தை வந்து போட்டு பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்புறம் 3 பேரும் சேர்ந்து ஏதாவது லூட்டி அடிச்சிட்ருப்போம். ஜாலியாக நியாயம் பேசுகிறது, விளையாடுறது, அந்த மாதிரி நாங்கள் 3 பேர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பண்ணிகிட்ருப்போம். என்னதான் என் கூட சேர்ந்து அரட்டை அடித்தாலும் ஜாலியாக இருந்தாலும் காலையில் அப்பாவை பார்த்துட்டா அப்பா அப்படின்ட்டு அப்பா கிட்ட தான் போவாங்க. அதுதான் பொட்டை பிள்ளைங்க, வேறு வழியே கிடையாது. அப்படியே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 தோசை என்னோடய கோட்டாக்கு வந்துச்சு. 3 தோசையும் தக்காளி சட்னியும் போட்டு நானும் சாப்பிட்டேன். நல்லா எங்கள் ஊர் தேர்க்கடையில் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். உங்கள் ஊரில் எல்லாம் தேர்க்கடை ஸ்டார்ட் ஆகிடுச்சா, நோம்பி வந்துருச்சா, இது போல் திருவிழா எல்லாம் வந்துருச்சா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.